வணக்கம் மக்களே! ரொம்ப முடியல இன்னைக்கு. ரொம்ப ரொம்ப முடியாம தலைவலி, செம்ம தலைவலியா இருக்குது. என்னால எதுவுமே பண்ண முடியல. நேத்து ரொம்ப டென்ஷன், ஓவர் மைண்ட் டிப்ரஷன் ஆயிடுச்சு. போயிட்டு வந்து நைட்டு கூட எதுவுமே அந்த பானி மசாலா பூரி என்னமோ குடுத்து விட்டாங்க அவங்க எதுவும் இல்லைங்காட்டி. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. படுத்து தூங்கிட்டு மாத்திரை கூட போட முடியல நைட்டு. சைக்காலஜி டேப்லெட் கூட போட முடியல. ஒரு மனுஷனுக்கு வந்து மனசுல யாருக்கா இருந்தாலும், நான் பொதுவா என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன். யாருக்கா இருந்தாலும் மைண்ட்ல வந்து ரொம்ப டிப்ரஷன் மனசு இதாயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன், உடல் ரீதியா எந்த அளவுக்கு பாதிப்பு வருது அப்படிங்கிறது நல்லாவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி டென்ஷன் படாம இருக்கணும்னு நான் நெனைக்கிறேன். அது நம்ம சொல்றோம் பேச்சுக்காக. ஆனா அது வந்து டென்ஷன் ஆகாம இருக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்ல. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி டென்ஷன் அதிகமாயிரும். என்னால தாங்கிக்கவே முடியல. அந்த இருக்க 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 ஓவர் டிப்ரஷன் ஆகி எனக்கு இப்ப கை கால்லாம் நடுங்குது. ஏன்னா சரியா சாப்பிடல. அந்த மனநல பாதிக்கப்பட்டு ரொம்ப முடியல. எனக்கு இவ்வளோ இதுக்கு வந்து சைபர் கிரைம்ல அவர் ஃபோன் பண்ணாரு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அது ஒண்ணு மட்டும் சந்தோஷம் குடுத்துச்சு. அ அவ்வளோ தூரம் அழுதுட்டு நைட்டியோட போனேன். அதுவும் நைட்டின்னா என்ன சொல்றது? ஒரு நல்ல நைட்டியா போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு அன்னைக்கெல்லாம் ஒண்ணும் சொல்லல. அன்னைக்கு ஒரு நாள் நைட்டியோட தான் போனேன். அதுக்கப்புறம் தான் ட்ரெஸ் போட்டு போயிருந்தேன். நேத்து நைட்டியோட பைத்தியம் பிடிச்சவளாட்டம் போனதுனால அவங்க எல்லாமே கூப்பிட்டு எனக்கு நல்லா அனுசரணை குடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா இந்த மாரி யாருக்கும் நடக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். கடவுள் அருளால, சிவபெருமான் அருளால யாருக்கும் இது இப்படி நடக்கக்கூடாது. இவ்வளோ ஒரு கொடூரமான இந்த வயசுல வந்து இவ்வளோ மன உளைச்சல். நானே குடும்பத்த பிரிஞ்சு குடும்பத்த பிரிஞ்சுனா பிரியல, தனியா இருக்கிறேன். கொஞ்சம் வயசாயிருச்சுன்னா எல்லாத்துக்கும் தனிமை தான் வரும். ஏன்னா, புள்ளைகள கல்யாணம் பண்ணி குடுத்துட்டா, ஒரு சில பேத்துக்கு குடுப்பனை இருக்கும். குடும்பத்தோட பிழைக்கலாம். தலையெழுத்து ஆ கடவுள் குடுக்குற அந்த பிரம்மதேவன் எழுதின தலையெழுத்து எப்படி எப்படிலாம் போய் நடக்கணுமோ அந்த மாரி நடக்கும். அதுதான் உண்ம. இப்ப வரைக்கும் எனக்கு இந்த மாரி போய் YouTubeல வந்து இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் YouTubeல வந்து நான் வந்து இந்த மாரி போய் இப்படியெல்லாம் மனசு நொந்து போய் வரல வந்து அதுல ஆல்ரெடி சைக்காலஜி டேப்லெட் போடுறேன். இதுல இன்னும் மன உளைச்சல் அதிகமாகி அதையும் மீறி அதிகமாயிருச்சு எனக்கு. இப்ப வரைக்கும் தலைவலி நிக்கல. காலையில எப்பவுமே வெறும் வயித்துல டேப்லெட் போடுவேன். அது தைராய்டு டேப்லெட் அது போடுவேன். அது போட்டேன். அது போட்டு படுத்து தூங்கிட்டேன். முடியல. அதுக்கப்புறம் திரும்பவும் காப்பி வச்சு குடிச்சிட்டு சுகர் டேப்லெட் போட்டேன். சுகர் டேப்லெட் போட்டு அந்த டிஃபன் கொண்டு வந்து குடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் சைக்காலஜி டேப்லெட் 2 இருக்குது. அது 2யும் போட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து தலைவலிக்கு தனியா மாத்திரை இருக்குது. அதுவும் டாக்டர் எழுதி குடுத்தது தான். அது போட்டேன். அது ஒரு மாத்திரை ரூ. 45. அது வந்து சைட் எஃபெக்ட் இல்லாம குடுக்கறனால எனக்கு எல்லாமே கொஞ்சம் விலை ஜாஸ்தியில தான் வரும். ஆ அது போட்டேன். அதுலயும் கண்ட்ரோல் ஆகல. இப்ப கொஞ்ச நேரமா படுத்து படுத்து பார்க்குறேன். எனக்கு அந்த வலி இந்த பாருங்களேன். இந்த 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 கண்ணு 2லயும் இங்கன இங்கன இந்த இந்த பக்கம் என்னன்னு புடிச்சிட்டு செம்மையா வலிக்குது. என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்டா இவ்வளோ வலி வலிக்குது அப்படின்ட்டு அந்த வேலைக்கார பொண்ண கூப்பிட்டு வரம்ச்சு. இன்னையிலிருந்து அது கன்டினியூவா டெய்லியும் செஞ்சுக்கோ வீட்டு வேலை. நம்மளால முடியல இன்னை. வேலையாள் போடாம நம்ம செய்யலாம் அப்படின்னா சத்தியமா என்னால முடியல. அந்த எனக்கு ஆட்டோவுல அடிக்கடி கூட கூட்டு போவாரு. அந்த பையன் தான் எனக்கு எப்பவுமே அங்கேயும் கூட்டு போவாப்படி. அந்த பையனுக்கு நான் எவ்வளோ உடனே ஃபோன் பண்ணி எது வாங்கிட்டு வர சொன்னாலும் உடனே வாங்கிட்டு வந்து குடுப்பாப்படி. இப்ப அந்த பையன் தான் டிஃபன் வாங்கிட்டு வந்து குடுத்தாப்படி. ஒரு இது தொலாவுறேன் எதுக்கு அப்படின்னா, என்னால இந்த கடைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு மறந்துட்டு வந்துருவேன். நான் போயிருந்தா கொஞ்சம் காஸ்ட்லியான பெண்ணை வாங்கிட்டு வருவேன். அது எழுதுறது கொஞ்சம் ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். நான் ஓம் மனசு சரியில்லாதனால ஓம் நம சிவாய எழுதுவேன் எப்போதும். அது இந்த ஒரு 4-5 நாளாகவே ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு கீழே போவேன் பெண்ணு கீழே தான் கடை இருக்குது. எங்கள் பில்டிங்லேயே கீழே பென் இருக்குது அந்த ஜெராக்ஸ் ஷாப்பில். அதில் வாங்கிட்டு வரதுலாம் மறந்துட்டு மறந்துட்டு வந்துடுறேன் மேலே. இப்போ அந்த பையன்கிட்ட சொல்லி இந்த பெண்ணுக்காக அந்த பையன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து இதை வாங்கி கொடுத்துட்டு போனாப்படி. இப்போ அதை எழுதலாம் அப்படின்ட்டு. மனசு ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டுச்சுன்னா இந்த சிவபெருமான் புக்கு வச்சிருக்கேன், அதை கண்டிப்பாக நான் ஓம் நம சிவாய எழுதிக்கிட்டே இருப்பேன். அதை தவிர்த்து ஒரு 2-3 பேப்பர் எழுதுறதுக்குள்ளே எனக்கு மைண்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதனால இப்போ அந்த பையன் வந்து வாங்கி கொடுத்துட்டு போனாப்படி. 5 ரூபான்னு சொன்னாப்படி. அவ்வளோ பணம் 5 ரூபா வேண்டாமா அப்படின்னு போயிட்டாப்படி. ஏன்னா நான் வந்து ஆட்டோவுக்கு வந்து போயிட்டு வந்தேன்னா காசெல்லாம் கேட்கவே மாட்டேன் அப்படி. நான் எனக்கு எவ்வளோ தோணுதோ நான் அவ்வளோ போடுவேன். கம்மியாக போட மாட்டேன், அதிகமாக போடுவேன். அதனால அந்த பையன் காசு என்கிட்ட கேட்க மாட்டான் அப்படி, எதையும் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படி. இதை நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, தலைவலி தாங்க முடியல, என்னால் எதுவுமே பண்ண முடியல. சரி கொஞ்சம் எந்திரிச்சு இதை எழுதுனா மட்டும்தான் நமக்கு பரிஷ்காரம் கிடைக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பெண் இல்லாமல் 4 நாளாக புக்கை எடுத்து வச்சு போட்டு கம்முனுக்கு வந்துக்கிட்டேன். இப்போ அதை எழுதணும். டீ குடிக்கிறேன். டீ வந்து நல்லா திக்னஸாக போட்டிருக்கிறேன் பாருங்க. திக்னஸாக போட்டு அதில் ஏலக்காய் போட்டிருக்கிறேன். ஏலக்காய் போட்டதுனால கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ் ஆகும். ஏலக்காய் போட்டு குடித்தா டிப்ரெஷன் கொஞ்சம் குறையும். அதுக்காக அதையும் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எழுதணும். ஓம் நம சிவாய எழுதுவேன். அதுக்கப்புறம் சில மாற்றங்கள் ஆட்டோமேட்டிக் வரும். நீங்களே பாருங்களேன், வீடியோ போடுவேன். நன்றி, வணக்கம். யார் இது மாதிரி உடல் மனது ரீதியாக வேதனைப்பட்டோம்னா அது உடலை பாதிக்கும் அப்படிங்கிறது எனக்கு எப்போ புரிஞ்சிச்சு. எப்போவே தெரியும். கொஞ்சம் டென்ஷன் ஆச்சுன்னா ரொம்ப முடியாமல் போயிடும். ஆனால் இப்போ அது வந்து பர்ஃபெக்டாக நான் புரிஞ்சுக்கிட்டேன். நேற்று வந்து அவ்வளோ மன உளைச்சலில் போய் அங்கே போய் இங்கே போய் சுற்றி வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்து, அப்புறம் அந்த பைத்தியம் அதிகமாகிற மாதிரி போய் இதெல்லாம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சந்தை நேற்று சந்தையில் போய் கீரை அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே கிடக்குதுங்கண்ணே. வெண்டைக்காய், பீக்கங்காய், அவரைக்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த இடத்துல வந்து காயாக சாப்பிடலன்ட்டு. ஆனால் வாங்கிட்டு வந்துட்டு எதுவும் சமைக்க முடியல, அப்படியே கிடக்குது. புளிச்சக்கீரை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒன்றும் பண்ண முடியல. அந்த பொண்ணு ஒரு வேலைக்கார பொண்ணு, அது எல்லாமே எனக்கு கிளியராக பண்ணிட்டு செஞ்சு கொடுத்துட்டு போதெல்லாம் வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ண சொல்லியிருக்கிறேன். அதை க்ளீன் பண்ணால் தான் எனக்கு மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.